போன வீடியோட தொடர்ச்சியாக நம்மளால் டைம் ட்ராவல் பண்ண முடியாது. லைட்டோட ஸ்பீடில் அதிகமாக நம்ம ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கொஞ்சமாவது டைமை வந்து ட்ராவல் பண்ண முடியும். அது நம்மளால் முடியவே முடியாது. அதனால் அது சாத்தியம் இல்லை. ஒருவேளை நம்ம இப்போ த்ரீ dimension வேர்ல்டில் த்ரீ டி வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒருவேளை ஃபோர்த் டைமென்ஷனில் வாழ்கிறவங்களால் டைமை கண்ட்ரோல் பண்ண முடிந்தால், அப்படின்னா டைமை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிஷின் அவங்ககிட்ட இருந்தால் அவங்களால டைம் ட்ராவல் பண்ண முடியுமா? இல்லை ஒரு சிலர் சொல்கிற மாதிரி ஃபோர்த் dimension வேர்ல்டில் கடவுள் இருக்காரா இல்லையா? அதான் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபோர்த் டைமென்ஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உள்ள dimension லைஸை பார்த்துடலாம். First zero dimension, first dimension, second dimension, அடுத்து third dimension, அதெல்லாம் நம்ம இருக்கும். அதுக்கு அடுத்த fourth dimension இருக்குது. ஃபஸ்ட்டு ஜீரோ டைமென்ஷன்லேருந்து பார்ப்போம். ஜீரோ டைமென்ஷன்றது ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன பாயிண்ட் வைக்கிறோம். பாயிண்ட்டுக்கு வந்து நீளமும் இல்லாத அகலமும் இல்லாத ரொம்ப மைக்ரோ பாயிண்ட், ஒரு சின்ன மைக்ரோ பாயிண்ட், அதுதான் ஜீரோ dimension. ஃபர்ஸ்ட் டைமென்ஷன்றது ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் வைக்கிறோம். அந்த ரெண்டு பாயிண்ட்டை ஒரு கோடால் இணைக்கிறோம். அந்த சிங்கிள் கோடு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் dimension. அதில் நீளம் மட்டும்தான் இருக்கும், அகலம் இருக்காது, உயரம் இருக்காது. அதுதான் ஃபர்ஸ்ட் dimension. செகண்ட் டைமென்ஷன்றது அதே ஒரு சர்க்கிளாகவோ இல்லை ஒரு ஸ்கொயராகவோ போடும்போது அதுக்கு நீளமும் இருக்கும் அகலமும் இருக்கும். அதாவது நீளம் அகலம் ரெண்டுமே இருக்கும். அதுதான் செகண்ட் dimension. இதே third dimension வரும்போது நீளமும் இருக்கும், அகலமும் இருக்கும், உயரமும் இருக்கும். இதுதான் third dimension. சிம்பிளாக சொல்லணும், இந்த மூணு dimension வேர்ல்ட்லேயும் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா ஜீரோ டைமென்ஷனில் வாழக்கூடிய மக்களால் ஜீரோவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்களால அவங்களுக்கு எதிர்த்தால யார் நிற்கிறாங்க, பக்கத்தில் யார் இருக்கிறாங்க எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு அவங்க மட்டும்தான் தெரிவாங்க. ஜீரோ dimension அவங்க இண்டிவிஜுவலாக ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க ஜீரோ dimension. இதே ஃபஸ்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு மூவ்மெண்ட் மட்டும் தான் அவங்களால பண்ண முடியும். சைடில் லெஃப்ட் ரைட் எடுக்க முடியாது, அப் டவுன் வர முடியாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு மூவ்மெண்ட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். இதே டூ டைமென்ஷனில் வாழ்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் லெஃப்ட் ரைட் நாலு தெரியும். இதே மேலே இருக்குது ஹைட்டு, மேலே போகிறது கீழே அப் டவுன்றது வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியாது. இதே third dimension நம்ம வரும்போது நம்மளால் அப் டவுனையும் ஃபீல் பண்ண முடியும், லெஃப்ட் ரைட் ஃப்ரண்ட் பேக் எல்லாத்தையும் நம்ம ஃபீல் பண்ணுறோம். இதுதான் third dimension. எப்போவுமே ஒரு டைமென்ஷனில் இருக்கிறவங்களால அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் லெவல் டைமென்ஷனில் இருக்கவங்கள டேரெக்டாக பார்க்க முடியாது. எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஜீரோ dimension, அதாவது ஒரு பாயிண்ட்டில் மட்டும் இருக்க ஒருத்தவங்களால அவங்கள மட்டும்தான் பார்க்க முடியும். சுற்றி இருக்க யாருமே தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்களே ஒரு மைக்ரோ பாயிண்ட், சின்ன ஒரு ஒரு சின்ன டாட்டில் இருக்காங்க. அவங்க பக்கத்தில் இருக்க யாரையும் பார்க்க முடியாது. அவங்களால அவங்க ஜீரோ டைமென்ஷனில் இருக்காங்க. அவங்களால ஃபஸ்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களோட பார்க்க முடியாது. இதே ஃபஸ்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு கோடு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட் பேக் மட்டும் தான் போக முடியும். அவங்களால செகண்ட் டைமென்ஷனில் இருக்கிறவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா செகண்ட் டைமென்ஷனில் அகலம்னு ஒன்று உண்டு, நீளம்னு ஒன்று உண்டு. அதனால் அவங்களால பார்க்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு நீளம் மட்டும் தான் தெரியும், அகலம் தெரியாது. அதே மாதிரி தான் செகண்ட் dimension இருக்கிறதுனால செகண்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களால நம்மளை பார்க்க முடியாது. நம்மளுக்கு வந்து உயரம் உண்டு, அவங்களுக்கு நீளம் அகலம் மட்டும்தான் தெரியும். நம்மளுக்கு உயரம் உண்டு, அதை அவங்களால பார்க்க முடியாது. ஆனால் இதை இன்னொரு விஷயமா பார்க்கலாம், இன்னொரு வகையில் பார்க்கலாம். அவங்களால நம்மளுடைய நிழலை பார்க்க முடியும். நம்ம த்ரீ டைமென்ஷனில் ஒரு வந்து ஒரு கியூ ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, நம்மளோட ஒரு இல்லை ஒரு பால் இருக்குது, ரவுண்டாக ஒரு பால் இருக்குதுன்னா நீளம் அகலம் உயரம் இது மூணுமே உண்டு. இது த்ரீ டைமென்ஷனில் இருக்குது. இதே டூ டைமென்ஷனில் இருக்கும் ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் இல்லை ஒரு சின்ன சர்க்கிள் ஒரு டேபிளில் வரைஞ்சிக்கங்க, அந்த அளவு தான் இருக்குது. அது வந்து அது ஒரு டேபிள், அதுக்கு வந்து உயரம் கிடையாது. அவங்களுக்கு நீளம் அகலம் மட்டும்தான் உண்டு. அவங்களால நம்ம அந்த சர்க் அந்த பந்த பாலை பார்க்க முடியாது. ஆனால் அந்த பால் கீழே விழக்கூடிய நிழலை அவங்களால பார்க்க முடியும். நிழல் வந்து டூ டைமென்ஷனில் தான் விழும், அதை அவங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களால செகண்ட் டைமென்ஷனை டேரெக்டாக பார்க்க முடியாது. ஆனால் செகண்ட் டைமென்ஷனோட நிழலை பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம இப்போ தேர்ட் டைமென்ஷனில் இருக்கோம், நம்மளால் ஃபோர்த் டைமென்ஷனை டேரெக்டாக பார்க்க முடியாது. ஆனால் ஃபோர்த் டைமென்ஷனோட நிழல் கீழே விழுந்தால் அதை நம்மளால் பார்க்க முடியும்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு செகண்ட் dimension வேர்ல்டில் வந்து ஒரு அனிமல் வாழுது, இல்லைன்னா ஒரு மிருகம் வாழுது, இல்லை ஏதோ ஒரு உயிரினம் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து உயரம் தெரியாது. அதுக்கு நீளம் அகலம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும்தான் தெரியும். Left right front and back. இப்போ நம்ம எர்த்துலேயே இருக்கோம். எர்த்து வந்து டூ மென்ஷன் டூ dimension உயிரினங்கள் மட்டும்தான் வாழுது. நம்ம மட்டும்தான் தேர்ட் டைமென்ஷனில் இருக்கும் அப்படின்னா இப்போ நிறைய உயிரினங்கள் கீழே சின்ன சின்ன பூச்சிகளாக இருக்குது. நம்ம ஒரு தேர்ட் டைமென்ஷனில் நம்ம அந்த இடத்துல வந்து நிற்கிறோம்னா எல்லாமே நம்மளுக்கு கீழே ஊர்ந்துக்கிட்டு இருக்கும். அதால் துள் அதுக்கு துள்ள தெரியாது, மேலே கீழே அதுக்கு வர தெரியாது, நடக்கும், மூவ்மெண்ட் ஆகும். லெஃப்ட் ரைட் அப் டவுன் இது மட்டும்தான் அதுக்கு தெரியும். Left right left right front back இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அப் டவுன்றது அவங்களால ஃபீல் பண்ண முடியாது. இப்போ நம்ம அந்த இடத்துல போய் நின்றுட்டு நம்ம ஒரு சவுண்டில் ஏதோ ஒரு பேசுகிறோன்னா அதோட காதில் அந்த சவுண்ட் வந்து எங்கேயோ இருந்து வர மாதிரி இருக்கும். காரணம் என்ன, நம்மளோட நம்ம மேலேருந்து பேசுகிறோம், நம்மளோட வாய்ஸ் வந்து அவங்களால மேலே பார்க்க முடியாது. அவங்களுக்கு வந்து செகண்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு மேலேன்றது என்னன்னே தெரியாது, கீழே மட்டும்தான் தெரியும். நம்ம அங்கே நின்னாலுமே நம்மளோட காலோட அந்த ஃபுட் பிரிண்ட் காலோட அந்த ஃபுட் பிரிண்ட் கீழே விழுது, டூ டைமென்ஷனில் விழுது, அதை மட்டும்தான் பார்க்க முடியும். நம்மளோட உயரத்தை அவங்களால பார்க்க முடியாது. அவங்களுக்கு நம்ம செருப்போட நீளம் அகலம் எந்த சைஸில் இருக்குது அந்த இது மட்டும்தான் தெரியும். நம்ம ஒரு சவுண்ட் பண்ணாலும் அவங்க சவுண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. மேலே இருந்துன்னா மேலேன்னா என்ன அவங்களுக்கு தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம போய் ஒரு சவுண்டு பேசுகிறோம், இல்லைனா அதோட மொழியில் அதோட லாங்குவேஜில் நம்ம தெரிஞ்சு வச்சு நம்ம அதேமாதிரி பேசுகிறோம்னா அதுக்கு வந்து இதோ ஒரு கடவுள் எங்கேயோ இருந்து ஒரு சவுண்டு ஒரு வந்து ஒரு இமேஜினரி எங்கேயோ இருந்து ஒரு சவுண்டு வருது, எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேஜிக் மாதிரி தான் தெரியும். ஏன்னா அவங்களால அதை பார்க்க முடியாது. because அவங்க வந்து டூ டைமென்ஷனில் வாழ்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம தேர்ட் டைமென்ஷனில் இருக்கோம். நம்மளால் ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்கள பார்க்க முடியாது. பட் அவங்களோட வந்து நிழலை வந்து பார்க்க முடியும். நம்ம அந்த நிழலை தான் இப்போ ட டெசராக் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த டெசராக்ன்றது இது fourth dimension. ஆனால் இது வந்து த்ரீ டைமென்ஷனில் தானே இருக்குது, அதை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுமேன்னு பார்த்தீங்கன்னா இது கரெக்டான fourth dimension கிடையாது. ஃபோர்த் டைமென்ஷனோட ஒரு நிழல் தான் இதில் விழுறது. அப்போ fourth dimension எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக வந்து ஒரு டாட் இருக்குது. டாட் வந்து சிங்கிள் ட்ரையாங்கிள் சிங்கிள் டைமென்ஷனில் இருக்குது. அது செகண்ட் dimension ஆகும்போது அது ரெண்டுக்கு இடையில ஒரு கோடு போட்டு நம்ம ஜாயின் பண்ணுறோம். அதே வந்து டூ dimension ஆகும்போது நீளம் அகலம் சேர்த்து இன்னும் ரெண்டு கோடு போடுறோம். அதே நம்ம தேர்டு three dimension ஆகும்போது ஹைட்டுக்காக இன்னொரு கோடு போடுறோம். இப்போ இது fourth dimension வரும்போது இன்னும் நாலு கோடு போட வேண்டியிருக்கு. உள்ளே வந்து எட்டு கோடு இருக்கும். நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு கோடு இருக்கும். ஆனால் அதோட நிழல் தான் இதில் விழுறது நமக்கு. அதை அதோட fourth dimension டேரெக்டாக நம்மளால் பார்க்க முடியாது. இது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா இப்போ சிங்கிள் dimension சிங்கிள் டைமென்ஷன்றது இப்போ நான் சிங்கிள் டைமென்ஷனில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா நான் இருக்கேன், அது மட்டும்தான் என்னோட பாயிண்ட். நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்க, அவ்வளோதான். நம்ம ரெண்டு இடையில எதுவுமே இல்லை. ஏன்னா சிங்கிள் dimension ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. இதுதான். இதே டூ இதே ஃபஸ்ட் டைமென்ஷன்னா எனக்கும் நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்க, எனக்கு நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சிங்கிள் கோடு, லெஃப்ட் ரைட் எதுவும் கிடையாது. ஒரு சிங்கிள் கோடு இருக்குது. ஒரு ஃப்ளைட்டில் போனால் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்த மார்க் பண்ணாலும் ஒரு சிங்கிள் கோடில் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இதே ரோடு ரூட்டில் அப்படி மார்க் பண்ண முடியாது. ஓ இது ஃபஸ்ட் டைமென்ஷனா இதுதான், நீ அங்கே இருக்க நான் இங்கே இருக்க, ஒரு கோட்டில் நம்மளை இணைச்சிடலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும்தான் உண்டு. இதுதான் செகண்ட் dimension. இதே third dimension வரும்போது இப்போ நான் இங்கே இருக்கிறேன், என் ஊர்லேருந்து உங்கள் ஊருக்கு வரேன்னா டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ரைட் எடுத்து ஒரு லெஃப்ட் எடுத்து வரணும். இதுதான் செகண்ட் dimension. இதில் வந்து நீளம் உண்டு, அகலம் உண்டு. இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் உண்டு, லெஃப்ட் ரைட்டும் உண்டு. அதாவது நீளம் அகலம்ன்றதுக்காக சொல்கிறேன். அப்போது லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து வரணும். இது வந்து செகண்ட் dimension. இதே தேர்ட் டைமென்ஷன்னா நீ வீ நீ வரணும், நேராக டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும், ஒரு லெஃப்ட் எடுக்கணும், ஒரு ரைட் எடுக்கணும். அதுக்கடுத்து அதில் ஒரு லிஃப்ட் இருக்கும். அந்த லிஃப்ட்டில் ஏறி தேர்ட் ஃப்ளோரில் வந்து என்ன பார்க்கணும்.
அதில் வந்து மூணு dimension வருது. நேராக ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒன்று வருது, லெஃப்ட் ரைட்டுன்னு வரும்போது அதுலேயும் நீளம் அகலம் வருது. அதுக்கப்புறம் டைம் நீ வந்து என்னோடய லெஃப்ட்டில் மேலே வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லும்போது அதில் நீளம் வருது. இதில் வந்து மூணு dimension வருது. இதுக்கு அடுத்ததில் வரப்போகிறது தான் ஃபோர்த் டைமென்ஷன்றாங்க. அப்போ இது கூட சேர்ந்த இதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று தான் fourth dimension நம்மளுக்கு இருக்க முடியும். ஒரு சிலர் இந்த fourth dimension என்ன சொல்கிறாங்கன்னா டைம் கூட கனெக்ட் பண்ணி ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஆனால் முழுவதும் அது ஏற்றுக்கிட்ட ஏற்றுக்கிடப்படலை. SCIENCE அறிவியல் ரீதியாக அது வந்து முழுவதுமாக ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படலை. அது ஃபோர்த் டைமென்ஷன்றது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நேராக உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வரணும், ஒரு லெஃப்ட் எடுக்கணும், ஒரு ரைட் எடுக்கணும், ஒரு பில்டிங் இருக்கும், அந்த பில்டிங்கில் லெஃப்ட் இருக்கும், லெஃப்ட்டில் நீ இதேமாதிரி தேர்ட் ஃப்ளோருக்கு வரணும், அதேமாதிரி என்னை வந்து கரெக்டாக நீ பார்க்கும்போது ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டைமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நீ லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து அந்த பில்டிங் போய் லெஃப்ட்டில் ஏறி தேர்ட் ஃப்ளோர் போனாலும் அந்த குறிப்பிட்ட டைமில் போனால் தான் ஃபைவ் ஓ கிளாக் போனால் தான் அவங்கள பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடியோ அப்புறமோ போனால் பார்க்க முடியாது. அப்போ காலம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ அது அடுத்த டைமென்ஷனாக இருக்கலாம். ஏன்னா ஒரு டைம் இல்லாமல் ஒரு எந்த இடத்துக்கு நம்ம போனாலும் ஒரு டைம் ஒன்று தேவை. நீளம் அகலம் உயரம் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு டைம்னு ஒன்று தேவை. அப்போ அது வந்து ஃபோர்த் டைமென்ஷனாக இருக்கும். அந்த ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்களால டைம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மூலமாக அவங்க டைம் ட்ராவல் பண்ண முடியும், வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளால் சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல இப்போ கூட. அதாவது நம்ம வந்து செகண்ட் டைமென்ஷனில் இருக்கோம், செகண்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களால தேர்ட் டைமென்ஷனில் இருக்கவங்கள சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தரையில் வந்து செகண்ட் டைமென்ஷனில் இருக்காங்க, நம்ம அதுக்கு முன்னாடி போய் நம்ம தேர்ட் டைமென்ஷனில் நின்று பேசினாலும் அந்த சவுண்ட் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, மேலே இருந்ததை அவங்களால ஃபீல் பண்ண முடியாது. அப்போ எங்கேயோ இருந்து வருது ஒரு கடவுள் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம தேர்ட் டைமென்ஷனில் இருக்கோம். ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒன்று, அதாவது நம்ம ஒரு சில சில அமானுஷ்யமான விஷயங்கள், கடவுள் பற்றி இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது ஃபோர்த் டைமென்ஷனில் கூட நடக்கலாம். ஏன்னா அங்கே அவங்களால நம்மளை புரிஞ்சிக்க முடியும், நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. அவங்களோட நிழலை மட்டும் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதை தான் நம்ம வந்து அமானுஷன்னு சொல்கிறோம். நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் சரி அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. காரணம் அதே மாதிரி டூ டைமென்ஷனில் இருக்கவங்க எப்படி த்ரீ டைமென்ஷனில் இருக்கவங்கள எப்படி என்ன பண்ணாலும் முயற்சி புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நீளம் அகலம் நீளம் உயரம் கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு நீளம் அகலம் மட்டும்தான், அவங்களால உயரத்தை புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்மளால் ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்களும் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் மேபி நம்ம சந்திக்கக்கூடிய அமானுஷன விஷயங்கள் கடவுளாக கூட இருக்கலாம். ஒருவேளை அந்த ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்க டைம் அவங்களுக்கு ஃபோர்த் டைமென்ஷன்றது டைம் இருக்கிறனால அவங்களால டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி சிங்கிள் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு ஜீரோ டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. சிங்கிள் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு லைன் இருக்குது. செகண்ட் dimension டூ டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு லெஃப்ட் ரைட் மட்டும்தான் இருக்குது. தேர்ட் டைமென்ஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு லென்த், ஒரு நீளம், ஒரு அகலம், ஒரு உயரம் மூணுமே இருக்குது. அதாவது வியூ வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு மாறுது. ஒன்று வந்து டாட் மட்டும் இருக்குது, ஒன்று வந்து லைனாக இருக்குது, ஒன்று வந்து நீளம் அகலம் இருக்குது, ஒன்றில் வந்து உயரம் சேர்ந்து இருக்குது. அதோட வடிவமே மாறுது ஒவ்வொரு டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ஃபோர்த் டைமென்ஷனில் எப்படி மாறும்? fourth dimension time உள்ள வந்துட்டுனா எப்படி மாறும்னா, ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நம்மளை பார்த்தாங்கன்னா நம்மளோட உடம்பு, நம்மளோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் தெரியாது, நம்ம உடலுக்குள்ளே என்ன இருக்குது, உடலுக்குள்ளே என்ன இருக்குது அந்த பொருட்கள் வரைக்கும் அவங்களால பார்க்க முடியும். இதே ஒரு செவரில் பார்க்குறாங்க, ஒரு ரூம் இருக்குது, ஒரு செவரு பார்க்குறாங்கன்னா அந்த செவருக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ரே மாதிரி அவங்களால பார்க்க முடியும். இதுதான் ஃபோர்த் டைமென்ஷன்றாங்க. நம்ம தேர்ட் டைமென்ஷனில் இருக்கோம், செகண்ட் டைமென்ஷனில் இருக்கவங்க ஒரு ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க, இல்லை ரூம் இருக்குன்னா ஒரே நேரத்தில் நம்மளால் அதில் பெட்ரூமு, கிச்சனு எல்லாருமே மேலேருந்து நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் கீழே இருக்க அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க செகண்ட் டைமென்ஷனில் இருக்காங்க, அவங்க ஒரு வால் கட்டி வச்சிருப்பாங்க, அவங்களால மேலே இருந்து அவங்களால பார்க்க முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு ரூமில் இருந்தாங்கன்னா இன்னொரு ரூமில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்ம தேர்ட் டைமென்ஷனில் இருக்கவங்க நம்மளால் அதை பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்களால நம்மளை வந்து ஃபி எவ்ரி திங் பார்க்க முடியும். ஒரு பொருளை பார்த்தாங்கன்னா அந்த பொருள் வழியாக அதுக்கு பின்னால் என்ன இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது, எல்லாத்தையும் இதான் ஃபோர்த் டைமென்ஷனில் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க.
அப்போ ஒருவேளை ஃபோர்த் டைமென்ஷனில் கடவுள் இருப்பாரா அப்படின்னு கேட்டால், எப்போவுமே நம்மளோட சிந்தனை எப்படி இருக்குன்னா, நம்மளோட அறிவுக்கு மேலே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒன்று இருக்குன்னா அதை வந்து கடவுள் கூட தான் நம்ம ஒப்பிடுவோம். நம்மளால் ஒன்று முடியாது, நம்மளால் ஒன்று முடியலை அப்படின்னா அது கண்டிப்பாக கடவுளால் தான் முடியும்னு நம்ம நம்புவோம். ஒருவேளை அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற fifth dimension தான் கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்போம். ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்க மக்கள் எப்படி வாழலாம்? ஒருவேளை ஃபிஃப்த் டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்களோட நிழலாக கூட அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அதை வச்சு தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். அப்படி தான் அவங்க வாழ்வாங்க. அப்படி எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது வந்து fifth dimension, sixth dimension, seventh dimension, இப்படி dimension போயிட்டே கூட இருக்கலாம். கடவுள் எந்த இடத்துல இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. இப்போ வரைக்கும் நம்மளோட third dimension இந்த dimension வியூவில் நம்ம பார்க்கறதுனால fourth dimension டைம்னு ஒன்று இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபைனல் கான்செப்ட். ஸோ நம்ம எப்போ என்ன தான் முயற்சி பண்ணாலும் நம்மளால் ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கவங்கள பற்றி புரிஞ்சிக்க முடிய போகிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம ஸ்பேஸ், நம்ம லைட்டோட ஸ்பீடில் நம்மளால் ட்ராவல் பண்ண போகிறதும் ட்ராவல் பண்ண முடியவும் முடியாது. அதுக்கு போகிற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிக்கவும் முடியாது. ஸோ நம்மளால் இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பத்தால், இப்போ இருக்கக்கூடிய நம்மளோட சயின்ஸ் டெக்னாலஜியால் நம்மளால் டைம் ட்ராவல்ன்றது நினச்சி கூட பார்க்க முடியாத ஒன்று. ஸோ அதனால் நம்ம நம்ம இனிமேல் எப்படி டைம் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத மறந்துட்டு இருக்கிற டைமை எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.